வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிஸ் சேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ் சேகர் பதிப்பகம். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் star institute. Hi viewers, Swiss Tamil TV உறவுகள் அனைவரையும் மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்ல சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொண்டாட்டமான ஒரு விஷயத்தை நாங்க தரப்போறோம். அதாவது சுவிட்சர்லாந்துல இடம்பெற போற ஆகஸ்ட் 1ஆம் தேதி கொண்டாட்டங்கள் பற்றிய தகவலா இன்றைய எபிசோட் அமைய போகுது. சுவிட்சர்லாந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி தன்னோட 176வது பிறந்த நாளை கொண்டாட போகுது. இந்த நிலையில ஒவ்வொரு ஆண்டும் வான வேடிக்கைகள் சுவிட்சர்லாந்து முழுவதுமே மேற்கொள்ளப்படுறது வழமைதான். ஆனாலும் காலநிலை அதோட பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு சில கண்டோன்கள் வான வேடிக்கைகளுக்கு நிபந்தனையோடு கூடிய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. அந்த வகையில சுவிட்சர்லாந்துல எந்தெந்த மாநிலங்கள்ல வான வேடிக்கைகள் நடத்தப்பட போகுது என்று தொடர்பா சிலருக்கு குழப்பங்கள் இருக்கு. அதனால அந்த குழப்பத்தை போக்குற மாதிரி இந்த video முழுமையான தகவலை வழங்க போகுது. அதனால வீடியோவை பாக்குறதோட நித்தாட்டிராம சுவிஸ்ல இருக்கக்கூடிய உங்க உறவுகளுக்கு இதனை ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். முதலாவது பாசல் கண்டோன்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்துல ஆகஸ்ட் 1ஆம் தேதி தேசிய விடுமுறை நாளா இருக்கிறதால பாசல்ல ரைன்ல எப்படின்னா கூட்டாட்சி கொண்டாட்டம் ஒண்ணு பாரம்பரியமா நடக்கும். அது ஜூலை 31ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு மாலையில் 5 மணி இருந்தே ஆரம்பிக்குது. இரவு 11 மணி தொடக்கம் பெரிய வான வேடிக்கைகளும் இடம்பெற போகுது. அத்தோட பாசல் ப்ரூத ஹால்ஸ்ல ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இருக்கிற இடத்துல வான வேடிக்கை ஆரம்பமாக போகுது. இரவு 10:15 இருந்து தண்ணீர் காட்சியும் இடம்பெற போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பேர்ன் பெல்ப் நகரத்துல எப்படின்னு பார்க்கலாம். கடந்த ஆண்டுகளை போலத்தான் இந்த ஆண்டும் ஜூலை 31ஆம் தேதி பெல்ப்ல கிராமத்தினுடைய மையத்துக்கு அருகில இருக்கிற கிராம சதுக்கத்துல கொண்டாட்டம் ஆரம்பமாக போகுது. மிக முக்கியமா சொற்பொழிவுகள், இசைக்கோர்ப்பு நிகழ்வுகள், சிறியவர்களுக்கான அணிவகுப்புகளும் இருக்க போகுது. ஜூலை 31ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து கொண்டாட்டம் ஆரம்பிக்க போகுதாம். வான வேடிக்கைகள் தொடர்பான தகவல்கள் இதுவரைக்கும் வெளியிடப்படல. அத்தோடு இது தொடர்பான மேலதிக தகவல்கள் உங்களுக்கு சரியா தெரிஞ்சு கொள்ளணும், அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா www.belp.ch என்ற இணையதளத்துல போய் நீங்க பார்வையிடலாம். அடுத்ததா லூசனை பார்க்க போறோம். லூசனை பார்த்தோம்னா இசை அத்தோட உணவோட யூரோ பாப்லெட்ஸ்ல கொண்டாட்டம் ஆரம்பமாக போகுது. அத்தோட அதிகாரப்பூர்வ விழா இரவு 7 மணிக்கு தான் ஆரம்பிக்குமா. இதுல பெடரல் கவுன்சிலர் கை பாமலின் உரையும் அடங்க போகுது. 2024 ஜூலை 31 மாலை 4 மணி முதல் ஆரம்பமாகிற இந்த நிகழ்வு ஆகஸ்ட் 1ஆம் தேதி அதிகாலை 12:30க்கு தான் நிறைவு பெறப்போகுது. அடுத்ததா ரைன் நீர்வீழ்ச்சி ஷாப் ஹவுசனை பத்தி பார்க்க போறோம். ஜூலை 31 அன்னைக்கு இரவு 9:45 மணிக்கு ரைன் நீர்வீழ்ச்சியில் ஒரு சிறந்த கண்கொள்ளா காட்சியே நடக்க போகுது. வெவ்வேறு வண்ணங்கள்ல அழகா ஒளிரக்கூடிய பட்டாசுகள் பூங்கொத்துகளா வானில சிதறி ஒளிப்பிழம்புகளை தோற்றுவிச்சு ரைன் நீர்வீழ்ச்சியினுடைய அழகை மேலும் மேலும் அழகாக்க இருக்கு. இதனால இதை பார்க்கறதுக்கு ஏராளமான பார்வையாளர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால பட்டாசு பார்வையாளர்கள் பொது போக்குவரத்துல முன்கூட்டியே வந்து சேர பரிந்துரைக்கப்படுது. இந்த தனித்துவமான நிகழ்ச்சியை சுமார் 10,000 பார்வையாளர்கள் வரை பார்த்து அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அத்தோட ரைன் அருவியில தனிநபர்கள் பட்டாசு வெடிக்க தடையும் இருக்கு. அடுத்ததா சேர்மாட் வலைசை பத்தி பார்க்க போறோம். இங்க பார்வையாளர்களுக்கு ஒரு பெரிய விருந்தே காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை 31ஆம் தேதி அத்தோட ஆகஸ்ட் 1ஆம் தேதிகள்ல கொண்டாட்டங்கள் இருக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல ஜூலை 31ஆம் தேதி பான்ஹோப் திராசபில் பாரம்பரிய திருவிழா ஒன்று இடம்பெற போகுது. ஜூலை 31ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து கொண்டாட்டங்கள் தொடங்குமாம். அத்தோட மேலதிக தகவல்களை zermatt.ch என்ற இணையதளத்துல நீங்க பார்த்து அறிஞ்சிக்கலாமா. அடுத்ததா ப்ரூனன் சுவிஷில் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ப்ரூனன் சுவிஷில் ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்க போது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே நடக்க போகுதுன்னு சொல்லப்படுது. அதோட பல்வேறு இசை நிகழ்வுகளும் சமையல் கேட்டரிங்கும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி இரவு 10 மணியிலிருந்து ஒரு பெரிய வான வேடிக்கையும் திட்டமிடப்பட்டிருக்கான். ஜூலை 31ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து இந்த கொண்டாட்டங்கள் ஆரம்பமாகுதாம். அடுத்தது புல்லே ஃப்ரைபூர்க்ல அப்படின்னு பார்க்கலாம். கண்டோன் ஃப்ரைபூர்க்கை பார்த்தோம்னா மற்ற கண்டோன்களையும் தாண்டி 2 நாட்கள் கொண்டாட்டம் நீடிக்க போகுது. இசை சிறப்பம்சங்களும் இருக்காமன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜூலை 31ஆம் தேதி மாலை 4 மணியிலிருந்து புல்லே பகுதியில் அந்த கொண்டாட்டங்கள் ஆரம்பமாக போகுதுன்னு சொல்லப்படுது. இது மாத்திரம் கிடையாது, கண்டோன் கிரவுண்டனுடைய டாவோஸ்ல, அதே போல பாசல், ஜுக், கூர், ஆர்காவ், சென்ட் காலன், டிசினோ, வார்ட் அதோட சூரிச் கண்டோன்கள்லையும் தேசிய தின கொண்டாட்டங்கள் பரவலா இடம்பெற போகுதுன்னு சொல்லப்படுது. சூரிச் நகரத்தினுடைய கூட்டாட்சி கொண்டாட்டம் வழக்கம் போல டவுன் ஹால் வளாகத்திலையும் நடைபெற போகுது அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. இந்த அளவோடு இன்றைய நாளுக்குரிய கொண்டாட்டமான ஒரு செய்தியை நிறைவுக்கு கொண்டு வர மேலும் செய்திகளை பார்வையிடணும்னா எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். அதோட எங்களுடைய swiss Tamil TV YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.